அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. அருள்வாக்கம்மா காளி மாதாஜி அம்மா அவர்களை நேர்ல பார்க்கணும்னு எத்தனையோ பேர் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? நிறைய ஃபோன் கால்ஸ் வந்தது. ஆலயத்திற்கு வரக்கூடிய நிறைய நபர்கள் வந்து புவனேஸ்வரி அம்பாளை வணங்கிட்டு, பாபாவை வணங்கிட்டு, அங்க இருக்கக்கூடிய இதர தெய்வங்களை எல்லாத்தையும் வணங்கிட்டு அம்மாவையும் பார்க்கணும், அம்மா கிட்ட அருள்வாக்கு கேட்கணும்னு நிறைய பேர் காத்துட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்கும் அம்மாவை நேர்ல பாக்குறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். நாளைய தினம் காணும் பொங்கல் அன்னைக்கு காளி மாதாஜி அம்மா அவர்களை நேர்ல வந்து நீங்க பார்த்து ஆசீர்வாதம் வாங்கலாம். அதே மாதிரி நம்ம புவனேஸ்வரி பீடத்துல நாளைக்கு ஸ்பெஷலான பூஜைகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்னென்ன மாதிரியான பூஜைகள் நடக்க போகுது, என்ன விஷயங்கள் அங்க உங்களுக்காக சங்கல்பம் நீங்க எடுத்துக்க போறீங்க அப்படின்றத காணும் பொங்கலும் அதுவுமா நாளைக்கு நேர்ல வந்து Maraimalai Nagar சாமியார் கேட்ல அமைஞ்சிருக்கிற நம்ம புவனேஸ்வரி பீடத்துக்கு நீங்க எல்லாரும் அவசியமா நேர்ல வாங்க. காளி மாதாஜி அம்மாவை நேர்ல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம புதுக்கோட்டை பீடாதிபதி பிரணவானந்த அவதூத சுவாமிகளையும் நாளைக்கு நேர்ல பார்க்கலாம். அம்மாவினுடைய குரு அவர். நீங்க நிறைய பதிவுகள்ல பார்த்திருப்பீங்க அம்மாவுடைய குரு யாரு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரையும் நாளைக்கு நேர்ல பார்த்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைய தினம் 16/1/2025 காணும் பொங்கல் நல்ல நாள் அன்னைக்கு நம்ம சொந்தங்களெல்லாம் காணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி குருமார்களை நம்ம போய் பார்க்கறது, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு நம்ம பீடத்துக்கு 16/1/2025 நாளைய தினம் காணும் பொங்கல் அன்னைக்கு நம்மளுடைய ஆசிரமத்திற்கு புவனேஸ்வரி பீடத்திற்கு புனேவை சேர்ந்த பாலகிருஷ்ண பாபாஜி அவர்கள் வருகை தர இருக்கிறாங்க. அவங்கள வந்து பாக்குறதே ஒரு பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மகான் வந்து நாளைக்கு நம்ம சென்னையில இருக்கிற Maraimalai Nagarல புவனேஸ்வரி பீடத்திற்கு வருகை தர இருக்கிறாங்க. சோ அவங்களையும் நீங்க நேர்ல பார்த்து ஆசீர்வாதம் வாங்கலாம். இது எல்லாமே ஒரு அற்புத விஷயமா இந்த வருஷத்தை உங்களுக்கு நல்லபடியா எடுத்துட்டு போறதுக்கு ஒரு சூப்பரான விஷயமா அமையும். இந்த 2025 நம்ம அருள்வாக்கம்மா பார்க்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் ஒரு நல்ல வருஷமா அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம காளி மாதாஜி அம்மா அவர்கள் இந்த இரண்டு பெரிய மகான்களை நாளைக்கு வர வச்சிருக்காங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு எப்படி சொந்தங்களை காண்றோமோ அதே மாதிரி இந்த காணும் பொங்கல் நல்ல தினத்துல இது போன்ற குருக்களை நம்ம வந்து நேர்ல பார்த்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நம்ம குழந்தைகளை அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வச்சோம் அப்படின்னா இந்த வருஷம் நல்ல வருஷமா, ஒரு இனிமையான வருஷமா, ஒரு சூப்பரான வருஷமா உங்க எல்லாருக்கும் அமையும். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நாளைக்கு காலையில 10 மணிக்கு எல்லாருமே கோவிலுக்கு வந்துருங்க. கோவில் எங்க இருக்கு அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு தெரியாதவங்க புதுசா பார்க்கக்கூடிய நேர்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ஃபுல் கோவிலோட அட்ரஸ் வந்து கொடுக்குறோம். அந்த அட்ரஸை பார்த்து நாளைக்கு நேர்ல வாங்க. காளி மாதாஜி அம்மா அவர்களை நேர்ல பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அம்மா கிட்டையும் நீங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். நிறைய நல்ல விஷயங்கள் அம்மா நமக்கு இந்த சேனல் மூலமா நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. நிறைய பரிகார முறைகள், பூஜைகள்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்திருக்காங்க.
அந்த பதிவுகள் மூலமா நம்ம வந்து நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்கோம். அதற்கு ஒரு நன்றி செலுத்தும் விழா அப்படின்னு கூட இந்த காணும் பொங்கலை சொல்லலாம். அதே மாதிரி அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். சோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பொதுவா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு குரு கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கினாலே நமக்கு மிகப்பெரிய புண்ணியா பலன் கிடைக்கும். ஒரே நாள்ல 3 விதமான குருவை வந்து நேர்ல சந்திச்சு ஆசீர்வாதம் வாங்கினோம் அப்படின்னா என்ன மாதிரியான புண்ணியா பலன் நமக்கு கிடைக்கும் இல்லையா? சோ நமக்கும் நம்மளுடைய சொந்தங்களுக்கும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் அடுத்த சந்ததிக்கு குருமார்கள் அப்படின்றவங்க யாரு, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி ஒரு மந்திர உபதேசம் வாங்கி அதன் மூலமா அந்த மந்திரத்தை நம்ம ஜபிச்சு அவங்க சொல்லி கொடுக்கக்கூடிய பூஜை முறைகளை நம்ம பின்பற்றி நம்ம வாழ்க்கையை எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு நாளைய தினம் ஒரு அற்புதமான தினம் அப்படின்னு சொல்லலாம். சோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. எல்லாருமே வந்துருங்க. நாளைய தினம் நான் உங்களை எல்லாரையும் நம்ம புவனேஸ்வரி பீடத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.